வணக்கம், என் பேர் வழக்கறிஞர் லாரன்ஸ். தமிழக மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளராக இருக்கேன். தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் உமரிக்கோட்டை கிராமத்துல பெரிய நீர்ப்பரப்பு ஓடை போகுது, பெரிய ஓடை. அந்த ஓடையில இந்த மழைக்காலங்கள்ல தண்ணீர் அந்த ஓடை வழியா வந்துதான் கடலுக்கு செல்லும். போன வருஷம் பாத்தீங்கன்னா அந்த ஓடையில நிறைய தண்ணி வந்து மண்ணெல்லாம் உடைஞ்சி ஊருக்குள்ள தண்ணி போற சூழல் போன வருஷம் பயங்கரமா வந்துச்சு. பத்திரிகை செய்தியில பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய பாலெல்லாம் உடைஞ்சி மினிஸ்டர் போன்ற பெரிய அதிகாரிகளை வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்படி வந்து ஒரு பயத்திலே இருந்தாங்க. மழை பெய்யும் போதெல்லாம் அந்த ஓடை உடைஞ்சி உடையக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சு. பயத்திலே நிறைய மண்ணை மண்ணை போட்டா கூட உடைஞ்சு போயிட்டே இருந்துச்சு. இப்பேற்பட்ட சூழல்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ தற்சமயம் ஒரு காற்றாலை நிறுவனம் வந்து அந்த இடத்துல வந்து என்ன செய்றாங்கன்னா அந்த ஓடையை தோன்றாங்க. தோண்டி எந்த ஒரு அரசுத்தையும் முன்னறிவிப்பு கொடுக்காம, அரசுக்கு எந்த அனுமதியும் பெறாம, அதிகாரிகளின், அதாவது வந்து மாவட்ட அதிகாரிகளின் துணையோடு என்ன செய்றாங்க, அந்த ஓடையை தோண்டி அதை என்ன செய்றாங்க, அது அந்த பெரிய பெரிய கனரக வாகனத்தை அந்த ஓடையை தோண்டி அது மூலியமா கொண்டு போறாங்க. கனரக வாகனம், லாரி, டிப்பருக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. பாருங்க, எந்த அளவுக்கு கரை ஏத்துனாங்களோ அந்த அளவுக்கு கரையெல்லாம் செதஞ்சு அது ஒண்ணுமே இல்லை. இப்ப ஒரு சின்ன மழை வந்தா கூட ஊர் ஃபுல்லாவே தண்ணி நிறைஞ்சு காணப்படுற சூழல் இந்த சமயத்துல காணப்படுது. இதை குறிச்சு ஊர் மக்கள் எல்லாம் போய் அந்த வாகனத்தை மறிச்சாங்க. மறிச்சு என்ன செஞ்சாங்க, இப்படி போகக்கூடாது, நான் எங்களுடைய வாழ்வாதாரம் போயிடும், எங்களுடைய விவசாய நிலம் பாழாயிரும் அப்படின்னு சொன்னா கூட அவங்க சொல்ற காரணம், நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க பெர்மிஷன் வாங்கிட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம் சொல்லி எல்லா அதிகாரிட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டோம்னு பொய்யான தகவல் சொல்லி ஒரு 15 நாளைக்கு மட்டும் பிடிஓட்ட என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பெர்மிஷன் வாங்கிட்டு இப்ப பாத்தீங்கன்னா 15 நாளைக்கு மேல போயிருச்சு. ஆனா அந்த இன்னும் அந்த ரோடு போயிட்டே இருக்காங்க, இன்னும் தோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்த ஒரு அரசுட்டையோ இல்ல வந்து அதிகாரிகிட்ட சொன்னா கூட அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை பாதிக்கப்படுது அப்படின்னா விவசாயத்தை சேர்ந்த மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க. உமரிக்கோட்டை பகுதியில எல்லாமே விவசாயத்தை சார்ந்துதான் வாழ்றாங்க. அந்த விவசாயத்தை சார்ந்து வாழ்ற மக்கள்ல இப்ப இந்த ஓடை உடைஞ்சனால எல்லா தண்ணியும் விவசாய நிலங்களும் ஊருக்குள்ள போகிற சூழல் தான் உருவாகுது. நல்லா தெரியும், கடந்த ஆண்டுகள் எல்லாம் கோரமண்டலம் மற்றும் இந்த அயலத்து சோழீஸ்புரம் போன்ற பகுதியில் எவ்வளவு வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டாங்க, உமரிக்கோட்டை கிராமம் எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளவு அழிவின் பாதையில தூத்துக்குடி மாவட்டம் இந்த வெள்ளத்தினால போச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதற்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா இந்த காற்றாலை நிறுவனம் தான். அவங்க தோண்டி தோண்டி போட்டு எல்லா பெரும் பாதையும் பெரும் ஓடையும் தோண்டி மக்கள் பயன்பாட்டுக்கு இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை குறிச்சு இந்த அதிகாரிகளை எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இது வந்து காலங்காலமா இந்த இதான் காரணம். நீங்க அந்த பெரு ஓடைக்கு போற பாதை எல்லாத்தையும் தோண்டி போட்டாலும் தண்ணி எங்க போகும்? வெள்ளத்தை எல்லாம் பாசன வசதி எல்லாம் போறதுக்காக அந்த ஊருக்குள்ளதான் போகும், அந்த விளைநிலங்களுக்கு தான் போகும். இந்த சூழலை வந்து மாறணும். நாங்களும் பல தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தாச்சு, எந்தவித நடவடிக்கையும் இல்லை. அந்த காற்றாலை நிறுவனத்துக்கு போய் நேரடியா போய் புகார் கொடுத்தாலும் உங்களால செய்யறதை செஞ்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அறிவிப்பு போற ஒண்ணும் இல்ல, ஒரு ஓட மண்ணை போய் அள்ளினா உடனே என்ன செய்யறாங்க, போலீஸ் வந்து உடனே வந்து கேட்ச் பண்றது பொதுமக்களை. ஒரு ஓடமல்ல அள்ளினாலோ ஒரு விவசாயத்துக்கு ஒரு கரம்பை அள்ளினாலோ உடனே போய் கேட்ச் பிடிக்கும். ஆனா ஒரு பெரிய பெரிய இயந்திரங்களை கொண்டு ஜேசிபி கொண்டு அந்த இடத்துல தோண்டுதாங்க. அவங்களுக்கு எந்த வித வழக்கும் கிடையாது. அரசுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் கேட்கல, எந்த ஒரு அனுமதியும் பெறல. இது எப்படி மாவட்ட நிர்வாகம் பார்த்து கொண்டிருக்கு, காவல்துறை பார்த்து கொண்டிருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இது பாத்தீங்கன்னா பெரும் புள்ளிகளை சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதுலயே மண்ணள்றாங்க, கொண்டு போறாங்க, எங்க கொண்டு போறாங்கன்னு தெரியல. அப்ப இப்பேற்பட்ட சூழல் வந்து இருக்கு. விவசாயிகளுக்கு ஒரு சட்டம், பெரும் முதலாளிகளுக்கு ஒரு சட்டமா இது காணப்படுது. இந்த நிலை மாறணும். தூத்துக்குடி மாவட்டத்துல பெரும் வெள்ளத்துக்கு காரணமே இந்த காற்றாலை நிறுவனம் தான். அதுவும் உமரிக்கோட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஓடையை உடைச்சி அதை என்ன தோண்டி ஒண்ணும் இல்லாம ஆக்கி இப்ப போட்டிருக்காங்க. இந்த நிலம் மாறணும், மறுபடியும் சீரமைக்கப்படணும். 15 நாள் அனுமதி கேட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாத கணக்குல இன்னும் தோண்டிட்டு இருக்கிறாங்க. அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும், அதை தடை செய்யணும். அவர் மீது வந்து இழப்பீடு பாத்தீங்கன்னா எவ்வளவு அரசுக்கு இழப்பீடு பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டை கெட்ட சொல்லணும். அப்படி கெட்டாத பட்சத்துல நான் சார்ந்திருக்கிற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் நடத்துவோம். ஏற்கனவே அங்குள்ள மக்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ரொம்ப விரக்தியில இருக்கிறாங்க. நம்ம என்ன சொன்னாலும் பாத்தீங்கன்னா அங்குள்ள பஞ்சாயத்து தலைவர் போராடி பாக்குறாங்க, ஊர் மக்கள் போராடி பாக்குறாங்க, எல்லாரும் போராடி பார்த்தாலும் ஒண்ணுமே இல்லை. காரணம் என்னன்னா இந்த பெரும் முதலாளிகள் அரசு அதிகாரிகளை கைக்குள்ள வச்சிருக்காங்க. அரசு அதிகாரிகளை அவங்களுக்கு சாதகமா தான் இருக்கிறாங்க. இந்த நிலை மாறணும். அந்த பணத்தை வாங்கி கொண்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைக்கும் வண்ணம் பெரும் ஓடையில பெரும் பாதைகளை ஆக்கிரமிப்பு பண்ணுகிற அந்த காற்றாலை நிறுவனத்தின் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா நடவடிக்கை எடுக்கணும்னா இந்த வருடம் மழை பாத்தீங்கன்னா மழை காலம் வந்துச்சு, இப்பவும் மக்களுடைய சூழ்நிலை வாழ்வாதாரம் பெரும் பாதிப்பு இருந்ததுனால ஆகும். இந்த நிலை மாறணும். அதற்கு வந்து இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நாங்க வந்து கேட்கிற ஒன்னே ஒண்ணுதான், இந்த காற்றாலை நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுங்க. அவங்களுக்கு வந்து சரியான அவங்களுக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணுங்க, அந்த நிறுவனத்தை தடை செய்யுங்க. அப்படி தடை செய்யாத பட்சத்துல நாங்க எல்லாரும் கலெக்டர் ஆஃபீஸ்ல தஞ்சம் போவதை தவிர வேற வழி இல்லை. ஏன்னா ஊருக்கு தண்ணி வந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே அழியிட்டு மாகசம் பண்ண முடியல, எல்லா தண்ணியும் இளைஞர்களுக்கு தான் போகுது. இந்த நிலை மாறணும். அதுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் உங்களுக்கு இரு கரம் கூப்பி கேட்கிறோம், இந்த காற்றாலை நிறுவனத்தை தடை செய்யுங்க. இந்த காற்றாலை நிறுவனத்தினால பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நீங்க தான் வந்து முன்னுதாரணமா அவங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுங்க. அந்த ஓடையெல்லாம் போய் நீங்க பாருங்க. தயவு செய்து பாத்தீங்கன்னா அதிகாரிகளுக்கு நான் கேட்கிறேன், நீங்க நாங்க வந்து நாங்க சொல்றோம், நீங்க நேரா போய் பார்த்தாலே உங்களுக்கு அந்த நிலைமை புரிஞ்சு போயிடும். அந்த நிலையை மாற்றுங்க. கண்டிப்பா ஒரு சிலருக்காக அவங்களுக்காக வேலை பார்க்கிற பொதுமக்களுக்காக வேலை பார்த்து கண்டிப்பாக அந்த காற்றாலை நடவடிக்கை எடுக்குன்னு சொல்றோம். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு சொல்லி ரொம்ப தெரிவித்துக்கொள்கிறோம்.